அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரீ ஜிகே டெஸ்ட் சீரீஸில் ஷெட்யூல் ஃபோரில் வந்து என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம கொஷின் பேங்க் புக்கை பேஸ் பண்ணி தான் இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ புக்கு வாங்கியிருக்கவங்க நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம எல்லா லெசன்ஸுமே வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ ஹிஸ்ட்ரியிலேருந்து ஒரு மூணு முக்கியமான லெசன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். தென்னிந்திய அரசுகள் செவன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து இந்த லெசன் வந்து இருக்கும். நம்ம கொஷின் பேங்க் புக்கில் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி புக்கில் பேஜ் நம்பர் வந்து நூற்றி இருபத்தி மூணாவது பக்கத்தில் வந்து கொடுத்துருக்கோம், தென்னிந்திய புதிய அரசுகள். அடுத்து பார்த்திங்கன்னா மக்களின் புரட்சி, இது பார்த்திங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்டில் வந்து இருக்கும். நம்ம புக்கில் பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பக்கத்தில் வந்து இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா தேசியம் காந்திய காலகட்டம், ரொம்ப ஒரு முக்கியமான லெசன், டென்த்து ஸ்டாண்டர்டில் இந்த லெசன் வந்து இருக்குது. பேஜ் நம்பர் பார்த்திங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தெட்டு, அதாவது நம்ம கொஷின் பேங்க் புக்கில் பேஜ் நம்பர் வந்து ஐநூற்றி நாற்பத்தெட்டாவது பக்கத்தில் இந்த லெசன் வந்து இருக்கும். ஸோ ஹிஸ்ட்ரியிலேருந்து ஒரு மூணு லெசன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா குடிமியல் பகுதியிலேருந்து ஒரு மூணு லெசன்ஸ், மூணுமே ரொம்ப சின்ன லெசன் தான், இருந்தாலும் முக்கியமான லெசன் தான். பன்முகத்தன்மை அறிவோம், இது பார்த்திங்கன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் வந்து இருக்குது. பேஜ் நம்பர் வந்து செவன், நம்ம கொஷின் பேங்க் புக்கில் பேஜ் நம்பர் வந்து செவன். அடுத்து வந்து சமத்துவம் பெறுதல், இதுவும் வந்து சிக்ஸ்த்தில் வந்து இருக்குது. பேஜ் நம்பர் வந்து பதினைந்து. தேசிய சின்னங்கள், இதுவும் சிக்ஸ்த்தில் வந்து இருக்குது. பேஜ் நம்பர் வந்து இருபத்தி மூணு. ஸோ குடிமியல் பகுதியிலேருந்து மூணு லெசன், பன்முகத்தன்மை அறிவோம், சமத்துவம் பெறுதல், தேசிய சின்னங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா புவியியல்லேருந்து ஒரு லெசன், வளங்கள் மற்றும் தொழில் தொழிலகங்கள். ஸோ தொழிலாளர்கள்னு இருக்குது, வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. நம்ம கொஷின் பேங்க் புக்கில் நானூற்றி ரெண்டாவது பக்கத்தில் வந்துருக்கு. ரொம்ப ஒரு முக்கியமான லெசன் புவியியலில். ஸோ டெஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா இருபதாம் தேதி சண்டே இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது. டோட்டலாக ஒரு ஹண்ட்ரட் கொஷின் நம்ம வந்து பிடிஎஃப் ஃபார்மெட்டில் நம்ம வந்து யூடியூப்பில் ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி வந்து டெஸ்ட்டை வந்து எழுதி பார்த்துக்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆறு மணி, அதாவது நம்ம ஒரு ஆறு மணின்றது வச்சுருக்கோம். ஆனால் மேக்ஸிமம் வந்து மார்னிங் டைமே கொஷின் பேப்பர் வந்து கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் டெஸ்ட் வந்து எழுதி பார்த்துக்கலாம்.